Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து திருக்க மீன் குழம்பு. அது வந்துட்டு நல்லா சூப்பராக வந்துருச்சு திருக்க மீன் குழம்பு. இது உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. அது முக்கியமாக பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. வாங்க எப்படி பண்ணுவோன்னு பார்ப்போம். இதுதான் வந்து திருக்க மீன். பார்க்குறதுக்கு அப்படியே கறி மாதிரியே இருக்கும். நம்ம சிக்கன் மட்டன் அந்த மாதிரி சாப்பிடுவோம்ல, பார்க்க அந்த மாதிரி இருக்கும். மஞ்சள் போட்டு நல்லா கழுவி வச்சுக்கோங்க. அதுக்கு என்னென்ன சேர்க்கணுன்றதை பார்ப்போமா? கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடு, மிளகு வந்து அதிகமாக வைக்கணும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் வாடை அடிக்காமல் அந்த மாதிரி இருக்கனால மிளகு அதிகமாக சேர்க்கணும். கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே வ ஊற்றிக்கோங்க எண்ணெய். கொஞ்சோண்டு சோம்பு, கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு ஒரு தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு மீன், திருக்க மீன் எல்லாத்தையும் கழுவி வச்சதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கிறணும். வதக்கி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு மசால் பொடி, நம்ம வீட்டு மசால் பொடியே போடலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்ததை எல்லாத்தையும் எடுத்து ஊற்றிட்டு கொஞ்சோண்டு புளி, அப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கொஞ்சம் கொதிக்கவும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். குழம்பு சூப்பராக வந்துருக்குது. இதை அப்படியே சிம்மில் வச்சா தான், ஏன்னா மீன் மீன் ரொம்ப உடஞ்சிடக்கூடாது இல்லையா, அதனால சிம்மில் வச்சுட்டு பாருங்கள். மீன் குழம்பு சூப்பராக வந்துருச்சு. இதை பார்க்கவே ரொம்ப சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. எச்சியெல்லாம் ஊறுது. இதை வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே குழந்தைகளுக்கு வச்சு பழக்கிருங்க. ஏன்னா இது வந்து மெயினாக குறுக்கு வலிக்கும் கால் வலிக்கும் ரொம்ப நல்லது. பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.